உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் அத்தனை பேருக்கும் எல்லா மக்களுக்கும் திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். குரோதி ஆண்டு தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை பிரதமை, அதன் பின்பு துதியை. நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம். நாம யோகம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி, அதாவது நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை நண்பகல். சுப வேலைக்கான ஒரு நல்ல நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசுல வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை மூலம், அதன் பின்பு பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் மாட்டு பொங்கல். இன்னைக்கும் கரிநாள் தான். இன்னைக்கு திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு அரசு விடுமுறை. இன்னைக்கும் கரிநாள் தான். இன்னைக்கும் நீங்க அந்த கருவேப்பிலை சாதம் செய்து இன்னைக்கு தானமா, அதுவும் பெருமாள் கோயில்ல தான் கொடுக்கணும், மற்ற கோயில்ல கொடுக்க கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு கோபூஜை செய்யக்கூடிய நேரம். கோபூஜை எல்லாரும் இன்னைக்கு ஆஹ் நம்ம வளர்க்கின்ற விவசாய துறையில் இருப்பவர்கள்லாம், இந்த மாடு வைத்திருப்பவர்கள், ஏறு உழுவதற்கான மாடு வைத்திருப்பவர்கள், பால் கறக்கிறதுக்கான மாடெல்லாம் வைத்திருப்பவர்கள் இன்றைய தினம் அவர்கள் எல்லோரும் இன்னைக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு நேரம் எது அப்படின்னா காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பதுக்குள் அந்த கோ பூஜை செய்ய வேண்டிய ஒரு நேரம். இன்னைக்கு ஏன் நம்ம வந்து மாட்டு பொங்கல் செய்யறோம், திருவள்ளுவர் தினம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்துல நமக்கு முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னா ஆஹ் இந்த மாடுகள் தான். ஏறு பூட்டி உழவு செய்வார்கள். ஆஹ் அதே போல எல்லா விஷயத்துக்கும் இன்னைக்கு வந்து பசுமா அதுவும் பசுமாட்டுக்கெல்லாம் இன்னைக்கு கோபூஜை செய்யும் போது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். நமக்கு அந்த மாடுகளால் நன்மை தான், நமக்கு தீமையெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து மாட்டு சாணத்துல நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் ராட்டியை தவிர வேற எதுவும் கிடையாது. வரட்டின்னு சொல்லுவாங்க. அது சில பேர் சில ஊர்களெல்லாம் ராட்டின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதனால வரட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது கூட அது. அதனால இந்த சாணத்துக்கு கூட இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்த ஒரு சிறப்பான ஒரு இதுவா இருக்கு. பஞ்சகவ்யம் அதிலே செய்யறாங்க. மாட்டு சாணத்துல கேஸ் எடுக்கிறாங்க. விவசாயத்துக்கு இந்த மாடுகளால் நிறைய நன்மைகள், நிறைய நமக்கு பால் கொடுக்கறதெல்லாம் அதுதான். இன்னைக்கு நம்ம காபி, டீ, நெய், மோர், தயிர் இதெல்லாம் சாப்பிட்றோன்னா மாடுகளால் கொடுக்கின்ற அந்த பா பாலால தான் நம்ம வந்து எல்லாமே குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற பால். இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த மாடுகளால் நமக்கு நன்மைகள் நிறைய. அந்த மாடுகளுக்கு நம்ம வந்து ஒரு விழா எடுக்கணும் இல்லையா? இப்போ நமக்கான விழா நிறைய இருக்கு. அப்ப அந்த ஜீவராசிகளுக்கும் நம்ம வந்து விழா எடுக்கணும் இல்லையா? அதனால இன்றைய தினம் மாட்டு பொங்கல், திருவள்ளுவர் தினம். அதனால இன்னைக்கு இந்த விழாவை எடுங்கள். இந்த கோபூஜை செய்கின்ற ஒரு நேரம் திரும்பவும் சொல்றேன், காலை ஒன்பது முப்பதுல இருந்து ப பத்து முப்பதுக்கு கோபூஜை செய்யக்கூடிய ஒரு நேரம் ஆக இருக்கிறது. நான் சொல்லியிருந்த பொங்கல் கழிச்சு வகுப்பு போடப்படும். மாந்திரீகம் தாந்திரீக வகுப்பு, எழுத படிக்க தெரிந்தால் போதும். இதை குடும்பத்தில் உள்ளவர்களும் கற்றுக்கொள்ளலாம், சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு நமக்கு நம்மே பாதுகாப்பு செய்து கொள்ளலாம், வேற ஒன்றும் கிடையாது. பண வரவு, லக்ஷ்மி கடாட்சம், கடன் தீர்வதற்கு எல்லாத்துக்குமே சொல்லி கொடுக்கப்படும். இது நாளைய தினம் அது என்னைக்குன்றது அந்த டேட்டை மட்டும் நான் கொடுத்துட்றேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து சேர்றவங்களாம் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ்ஸு, பேர் இதெல்லாம் அமுச்சு விட்டுடுங்க, சரிங்களா? பாதி பணம் ஃபஸ்ட்டு நீங்கள் ஜிபே பண்ணிவிடுங்க, மீதி வந்து கொடுத்தா கூட பரவாயில்லை, சரிங்களா? மூணில் ஒரு பங்கு அமிச்சிங்கன்னா கூட போதும். ஏன்னா அது வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா சில பேர் பேர்லாம் கொடுத்துருவாங்க, இது பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே எல்லாமே இன்னொன்று சொல்லிடுறேன். உணவு இரண்டு வேளை தேநீர், மதிய உணவு, ஈவினிங் ஸ்நாக்ஸோட உங்களுக்கு டீ வந்து உண்டு. அதனால் மதியம் சாப்பாடெல்லாம் யாரும் கொண்டு வர வேண்டியதில்லை. உள்ளூரில் இருக்கிறவங்களும் சரி, யாரும் கொண்டு வர வேண்டாம். வெளியூரில் இருந்து வரவங்களுக்கும் இங்கே வந்து சாப்பாடெல்லாம் உண்டு. அதை பற்றி நீங்கள் உணவுக்கு பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? சரி, இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னும் போது நமக்கு வருடத்தில் தை மாதத்தில் வரக்கூடியது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த தை திரு நாளில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், இது மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவானும் சந்திர பகவானும், கன்னியில் கேது பகவான். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, சில வேலையில உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். மேஷராசி நேயர்கள் வீடு, மனை மற்ற தொடர்பான செயல்பாட்டில் இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வத்தை காட்டக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. வியாபாரம் சம்பந்தமாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் செலவுகள் கூடும். தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும், அதே சமயத்துல இன்றைய தினம் வியாபாரத்திலும் நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன்படி இன்னைக்கு வியாபாரம் செய்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு ஏற்படும். இன்னைக்கு செலவுகளும் இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லல, வரவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அசை ஒன்றாமே நசுநிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர் நெருக்கடிகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உடல் உங்களோட பிறந்தவர்கள் சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பாரம்பரியமான விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். நெருக்கமானவர்களின் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயம் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். அதே மாதிரி பேச்சுக்கள் மூலம் அனுகூலம் ஏற்படுகின்ற நாள். அலுவலகத்துல ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு தரும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வியில இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் மாறும். மாணவர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான சேமிப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிசய இசை தெற்கு திசை அதிசயம் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்கார புரிதெல்லாம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு நன்றாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வேலை மாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, உயர்கல்வி சார்ந்த தெளிவுகள்லாம் பிறக்கும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பிள்ளைகளிடத்தில் பொறுமை தேவை. இன்னைக்கு கொஞ்சம் ஆஹ் வேலையெல்லாம் இன்னைக்கு நிறைவு பெறுவதில் அலைச்சல். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு தடைகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை வடதிசை அதிசயன் நான்காம் அசுரன் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாள். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, கனிவான பேச்சுக்களை தேவையற்ற பகைமையை குறைக்கும். அதனால கொஞ்சம் கனிவா பேசுங்க. ரகசியமான சில முதலீடுகள் அதிகரிக்க ஆடம்பரமான பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் தேவை. மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். உலக வாழ்க்கை பற்றிய புரிதல்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை எட்டாம் நசு நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர ஒத்துழைப்பு மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக பணிகள்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். நுட்பமான சில விஷயத்தை கூட புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சுகம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை தெற்கு திசை அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். சித்திரை நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்கள், வரவுகள்ல இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். பிள்ளைகள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு செயல்பாட்டில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படும்.
பணியில ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்துல ஒரு செயல்பாட்டுல கவனம் தேவை. சிந்தனை போக்கில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் பெருமை மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை அதிசயம் ஐந்தாம் எண் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. இளம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்கார நெருக்கடிகள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திர பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்கள், குடும்பத்தில் அமைதியான சூழல்லாம் நிலவும். பாதியில் நின்ற வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. உங்க உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, தெய்வீக பணிகளை ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்துல துடி புதிய தொடர்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல ஆஹ் விரைவா செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். திட்டமிட்ட வேலையெல்லாம் எண்ணிய விதத்தில் நிறைவேறுகின்ற ஒரு தருணம். இன்னைக்கு எல்லா விதத்திலும் நலம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை எட்டாம் எண் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணம். அனுஷ நட்சத்திர ஈடுபாடு அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திர வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட எதையும் செய்யுங்கள். வண்டிலாம் ஓட்டும் போது கொஞ்சம் நிதானமா இன்னைக்கு ஓட்டுங்க. இன்னைக்கு மஞ்சு விரட்டுலாம் நடக்கும். இன்னைக்கு மஞ்சு விரட்டுனா அந்த மாடுகளுக்கெல்லாம் வர்ணம் பூசி எல்லாம் பண்ணி இந்த வண்டியில ஏற்றிக்கிட்டு ஓடுவாங்க. அப்போ நீங்க கூட போகும்போது சில பேரெல்லாம் கூட ஓடுவாங்க, கூட போயிட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. அப்போ கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்படும். நெருக்கமானவர்கள் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். குடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படும். வியாபாரத்துல அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோகத்துல அனுசரித்து செல்லுங்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப கருத்துக்களை சொல்லுங்க, தேவையற்றதெல்லாம் சொல்லாதீங்க. இன்றைய நாள் வேகத்தை காட்டாதீங்க. புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிசய கிழக்கு திசை ஒன்றாம் நட்சத்திரம் சந்தன நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களை, சூழ்நிலை அறிந்து ஆஹ் உங்களுடைய எதிர்பார்ப்பையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். பிரபலமானவர்கள் அறிமுகம்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல சுறுசுறுப்போட செயல்பாடு இருக்கட்டும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் வில விலகுகின்ற ஒரு நாள் இன்றைய நாள்.
உழைப்புக்கு ஏற்ப இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள், சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை தெற்கு திசை, அதிசய ஆறாம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்கார புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரம் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். அவிட்டம் நட்சத்திரம் மந்த தன்மையெல்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனசுல தோன்றிய எண்ணங்களை செயல் வடிவில மாற்றக்கூடிய ஒரு தருணம். வாழ்க்கை துணர் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். பிள்ளைகள்லாம் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். இன்றைய தினம் உத்தியோகத்துல சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் புத்துணர்ச்சியோட செயல்பாடு இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு உதவி கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அது இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் நட்சத்திர நேரம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்கள், வருமானத்தை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு ஆதரவாக இருப்பார். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். கலை சார்ந்த கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். கடினமான வேலைகளும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் அலைச்சல்கள்லாம் நிற நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். கவனமா இருங்க. அதிசய வடகு திசை அதிசயன் நான்காம் எண் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர் செயல் சூழ்நிலை அறிந்து இன்னைக்கு செயல்பாடு இன்னைக்கு செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.